السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يهدي الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தை, வழிகாட்டில் சிறந்தது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டாகும். ஒவ்வொரு பிதஅத்தும் நம்மை நரகத்திற்கு இழுத்துச் செல்லும். நம்ம வந்து ரமலானை வந்து அடைஞ்சிட்டோம். இந்த ரமலான்ல தான் அல்லாஹ்வோட திருமறை குர்ஆன் வந்து இறங்கப்பட்டது. அது எங்கே இறங்கப்பட்டுச்சுன்னு கேட்டால் மக்கால இருக்கிற ஹிரா குகையில வந்து இறங்கப்பட்டுச்சு. ஏன் அது ஹிரா குகையில இறங்குனுச்சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ் வணங்குறதுக்காண்டி தனிமையாக போய் ஹிரா குகையில தான் அல்லாஹ் வணங்குவாங்க. அப்போதான் அவங்களுக்கு இந்த குர்ஆன் இறங்கப்பட்டுச்சு. இந்த குர்ஆனை வந்து வானவரின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மேலேருந்து கொண்டு வந்தாகா. கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஓத சொன்னாகா. அப்போ தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாகா, எனக்கு எழுத படிக்க தெரியாது, எனக்கு இதை அதனால நான் இதை ஓத மாட்டேன் அப்படின்ட்டாகா. அப்போ வந்து ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க ரெக்கையாட முதல்ல அவளை அணைச்சதுக்கப்புறம் அப்பயும் ஓதுங்க அப்படின்றாங்களா. அப்பயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை எனக்கு நான் ஓத மாட்டேன், எனக்கு ஓத தெரியாது அப்படின்றாகா. ரெண்டாவது வாட்டி அணைச்சதுக்கு அப்புறமா எனக்கு ஓத தெரியாதுன்றாகா. மூணாவது வாட்டி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அணைச்ச போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கட கட கடன்னு எல்லாத்தையும் போயிட்டாகா. அப்படி முத முதல்ல ஓதுனது வந்து இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், அந்த வசனம் தான் முத முதல்ல இறங்கப்பட்டுச்சு. அந்த வசனத்தை தான் முத முதல்ல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்க. இப்போ வந்து பத்ரு போர்ல கலந்துக்கிட்ட முஸ்லீம் சார்பாக யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னா முந்நூற்றி பதிமூணு பேர் இல்லாட்டி முந்நூற்றி பதினேழு பேர் அப்படின்னு நபிமொழி தொகுப்புல சொல்லப்படுது. இது வந்து பத்ரு போர்ல கலந்துக்கிட்டவோ இவங்களோட பாவத்தை வந்து அல்லாஹ் முன்னாடியே மன்னிச்சிருவான். முன்னாடி செய்யறது பின்னாடி செய்யறது எல்லாத்தையும் அல்லாஹ் முன்கூட்டியே மன்னிச்சிருவான். இப்போ வந்து தௌஹீத், அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கிறார் என்று நான் சாட்சி கூறுகிறேன். இதுதான் இஸ்லாமோட பேசிக். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இஸ்லாமுக்கு வர முடியும். இப்போ வந்து பாதி பேர் வந்து முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு பேருக்குன்னு முஸ்லீமாக இருந்துக்கிட்டு வெளியே போய் காஃபிர் மாதிரி நடந்துக்கிறாங்க. அஞ்சு வேளை தொழுவுறது இல்லை, ஒரு இபாதத் செய்யறது இல்லை, ஒன்றுமே இல்லாமல் பேருக்குன்னு முஸ்லீம் ஆகிக்கிறாங்க. அப்போ வந்து சிலைகளை வணங்குறதோ சூரியனை வணங்குறதோ, இப்போ நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்ராஹிம் நபி வாப்பா ஆசர் அவ வந்து சிலை செய்கிறவளா இருந்தாகா. இது சுலைமான் நபி காலத்துல பார்த்தா சூரியனை வணங்கிட்டு இருந்தாகா. அதுக்கப்புறம் தான் இந்த பத்ரு போர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இந்த பத்ரு போர் நடந்துச்சு. இப்போ ஏன் அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இறக்குனா, ஏன் இவளை இறுதி தூதரா சொல்றான் அப்படின்னு கேட்டோம்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல காஃபிர்களுக்கு போறவளா இருந்தாகா. அதுக்கப்புறம் தான் ஓ எங்களுக்கு ஒருத்தன் வரப்போறா வரப்போறான்னு ரொம்ப பெருமை பிடிச்சதுனால அல்லாஹ் வந்து அவளை முஸ்லீம் சார்பாக இறக்கி வச்சான். அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டான், இவ தான் இறுதி தூதர், இவளுக்கு அப்புறம் யாருமே வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ வந்து கிறிஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தா பைபிள்ல நிறைய புதுசு புதுசாக மாற்றிக்கிட்டே இருக்கிறா. ஆனால் அல்லாஹ் வந்து சொல்லிட்டான், இந்த குர்ஆன்ல நீங்க ஒண்ணுமே மாற்ற முடியாது, இதுல நான் விதிச்சது மட்டும்தான் இல்லாம இந்த குர்ஆன்ல யாருமே ஒண்ணு ஒரு எழுத்தை கூட மாற்ற முடியாது. அப்படி இருக்குது நம்ம குர்ஆன். அல்லாஹ் சொல்ற எல்லாமே நம்ம குர்ஆன்ல தான் இருக்குது. ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமை ஏற்றுக்கிட்ட போது காஃபிர்கள்லாம் சொல்றா, நீங்க ஏன் இந்த இஸ்லாத்திலே இருக்கிறீங்க, நீங்க எங்க மார்க்கத்துக்கு வந்துருங்க, எங்க மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம் அப்படின்னு சொல்ல போது அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலடி கொடுக்க சொல்லி, குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத் லக்கும் தீனுக்கும் வலிய தீன். நான் நபியே நீர் கூறுவீராக, நீங்க உங்க மார்க்கத்தை பாருங்க, நாங்க எங்க மார்க்கத்தை பார்க்குறோம், நாங்க உங்க விஷயத்துல தலையிட மாட்டோம், நீங்களும் எங்க விஷயத்துல தலையிடாதீங்க, ஆனா அல்லாஹ் தான் ஒருத்தன் அப்படின்னு அல்லாஹ் சொல்ல சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பள்ளிவாசலுக்கு தொழுவ வராகா, கடமைக்குன்னு தொழுவ வராகா. ஆனா வெளியே போய் பார்த்தா கெட்ட வார்த்தை நிறைய எல்லாம் பேசி அவ வந்து ஒரு முஸ்லீம் மாதிரியே நடக்க மாட்டேங்கிறாகா. அப்போ வந்து அல்லாஹ் கேட்க சொல்றான், ஃபலன் தகபுல மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த், இந்த பூமியை படைச்சது யார், இந்த வானத்தை படைச்சது யார், இந்த மண்ணை படைச்சது யார் அப்படின்னு கேட்க போது அவ எல்லாம் சொல்றாங்க, இது எல்லாத்தையும் அல்லாஹ் தான் படைச்சான், இதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்கிறா. அதுக்கப்புறம் கேட்கிறா, ஒசம்ச ஒசகர ஒசம்ச வல்கமர, உங்களை படைச்சது யார் கேட்கிறா. அப்பயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அவளாம் சொல்லிடுறாஹா, எங்களையும் அல்லாஹ் தான் படைச்சான், இதுல சந்தேகமே இல்லை அப்படின்றாளா. இப்போ வந்து நம்ம முக்கியமா பார்க்க போற டாபிக் என்னன்னா பத்ரு. இந்த பத்ரு போர் எப்படி நடைபெற்றுச்சுன்னா, ஆஹ் அபு சுஃபியான் வந்து அவனோட பொருளாதார படையாட மக்காவுக்கு போற வழியில மதினாவை கிராஸ் பண்ணி தானே போக முடியும். இந்த விஷயம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து தெரிய வந்து அவ எல்லாம் அவளோட படையை கூட்டிக்கிட்டு போறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுக்க முழுக்க போர் செய்யணுங்கிற எண்ணத்திலேயே போகல. அவ வந்து அபு சுஃபியானோட பொருளாதார படையை வந்து தடுக்கிறதுக்காண்டி தான் போனா. அப்ப வந்து அபு சுஃபியானுக்கு இந்த விஷயம் தெரிய வந்து அபு சுஃபியான் வந்து சொல்லிடுறான், மக்கால உள்ள எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறான். மக்கால உள்ள எல்லாரும் யோ கேட்குறா, ஏன் இந்த முகமது நம்ம விஷயத்துல மட்டுமே தலையிட்டுக்கிட்டு இருக்கிறான், நம்மளுக்கு அவனுக்கு என்ன ஏதாவது விரோதமா அப்படின்னு கேட்குறாளா. அப்போ வந்து ஒருத்தர் சொல்றாரு, இந்த முகமதை சும்மா விடக்கூடாது, நம்ம ஒரு போர் செஞ்சா வந்து மக்கால இருக்கிற எல்லாரும் ஒரு படையால போறாங்க. அப்போ வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. பார்த்தா அபு சுஃபியான் அங்கே இல்லை. அவன் வந்து வழக்கமாக போகிற பாதையை விட்டு இந்த செய்தி தெரிஞ்சோடனே வேற பாதையில போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு வந்து லேட்டாக தான் இந்த விஷயமே தெரிய வருது. அவங்க வந்து திரும்பி போயிடலான்னு பார்க்கும்போது நேராக அந்த பத்ரு போர் செய்ய வந்தவன் எல்லாரும் இருக்காங்க. இந்த பத்ரு போர் எங்கே நடந்துச்சுன்னா பத்ருங்கிற இடத்துல தான் இந்த பத்ரு போர் வந்து நடைபெற்றுச்சு. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் ஒரு கேம்ப் போட்டு நல்லா அது ஒரு சேஃப்டியான இடத்துல அல்லாஹ் வந்து அவளை தங்க வச்சிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முழுக்க முழுக்க நினச்சி நினச்சி அழுவிக்கிட்டே இருந்தா, யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக, உன்னை நம்பி இருக்கிற மக்களை விட்டா இன்னும் உன்னை வணங்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டா, உன்னை நம்பிக்கை கொஞ்சம் வரையா காப்பாற்றுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்திக்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துணையா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத்லேருந்து பிரார்த்திக்கிட்டு இருக்கும் போது அவரோட மேலாடை வந்து கீழே கீழே விழுவும், நான் தான் அதை ஏற்றி விடுவேன் அப்படிங்கிறா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து முகமது நபிக்கு வந்து ஆறுதல் சொல்றா, அல்லாஹ்லாம் நம்மளை காப்பாத்திடுவான், அல்லாஹ் அவளுக்கு வந்து நல்லா ஒரு தண்டனை கொடுப்பான் அப்படிங்கும் போது. ஆனால் அந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா டான்ஸ் ஆடி பாட்டு போட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து அபு இது போர் செய்ய வந்தாலும் அல்லாட்ட சொல்றா, இந்த பாத்தியில இந்த முகமதை சும்மா சும்மா எல்லாரையும் போர் போர் செய்கிறான், அதனால நீங்கள் இவனை வந்து கண்டுக்காதீங்க அப்படின்னு. ஆனால் அல்லாஹ்க்கு எல்லாமே தெரியும், யார் போர் செய்ய வந்தா, யார் அல்லாவை நம்புறா அப்படின்னு அல்லாஹ்க்கே எல்லாமே தெரியும். இப்போ வந்து அல்லாஹ்வோட கட்டளையாட பத்ரு போர் நடக்குது. அதில் வந்து சஹாபை சஹாபாக்கள் கொஞ்சம் பேரும் அன்சாரிகள் வந்து நிறைய பேர் இருக்கா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் பத்ரு போர் செய்ய அவ்வளோக்கா ரெடியா இல்லைன்னா, ஏன்னா அன்சாரிகள் வந்து சண்டை போட மாட்டாகா, அவ வந்து முழுக்க முழுக்க இபாதத்தா தான் இப்பாகா. இந்த விஷயம் அன்சாரிகளுக்கு தெரியும். வந்து முகமது நபிட்ட வந்து சொல்றாங்க, ஆஹ் நபியே நீங்க வந்து ஏன் எங்களை நினைச்சு பயப்படுறீங்க, நீங்க சொர்க்கம் ஈக்குதுன்றதுனால தான் நான் உங்களோட வந்தோம், எங்களை நீங்க ரொம்ப குறைச்சி த இது பண்றாதீங்க அப்படிங்கும் போது அல்லாஹ்வோட ஆணையால அந்த பத்ரு போர் நடக்குது. பத்ரு போர் நடந்துகிட்டு இருக்க போது நீங்க முகமது நபியோட படம் வந்து முந்நூற்றி பதிமூணு இல்லாட்டி முந்நூற்றி பதினேழு தான் இருக்கு. ஆனால் குறை காஃபிர்கள் என்ன ஆயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அப்போ வந்து அல்லாட்ட வந்து முகமது நபி பிரார்த்திக்க போது அல்லாஹ் முழுக்க முழுக்க மலக்குமார்கள் உதவியாட அந்த மூவாயிரம் பேரை விட டபுள் மடங்கா ரொம்ப நிறைய பேர் மலக்குமார்கள் உதவி அப்போ நேராக க நேர்லேயே கிடச்சி பத்ரு போரையும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இந்த பத்ரு போரில் வந்து முஸ்லீம் சார்பாக பதினாலு பேர் மொ மஃபாத்தானா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். காஃபிர்களில் ஒரு சில பேர் கைதியாக்கப்பட்டாகா. அவ வந்து விடுதலை பண்ணா அவங்கள வந்து முப்பத்தையாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரை மகர் தொகையை வந்து கட்டணே, இல்லாட்டி முஸ்லீம் குழந்தைகளுக்கு வந்து அவ வந்து எழுத படிக்க கற்றுக் கொடுக்கணே அப்படின்னோடனே காஃபிர்கள் முஸ்லீம் பிள்ளைகளுக்கு வந்து எழுத படிக்க கற்றுக் கொடுத்து அதை தண்டனையிலேருந்து தப்பிச்சுக்கிட்டாகா. இதோட என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவ்வான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.